உடனடியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என தேசிய பிற்படுத்தப்பட்டோர் சங்கம் சார்பில் அரசுக்கு வேண்டுகோள். தேசிய பிற்படுத்தப்பட்டோர் நல சங்கத்தின் சார்பில் இளைஞரணி நிர்வாகிகள் அறிமுகம் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் சென்னை அண்ணா சாலையில் உள்ள எஸ் வி எஸ் அரங்கத்தில் மாநில தலைவர் இளங்கோ யாதவ் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தேசிய பிற்படுத்தப்பட்டோர் சங்கத்தின் தேசிய இளைஞரணி பொதுச் செயலாளர் அரவிந்த் யாதவ் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். மேலும் மாநில இளைஞரணி பொதுச் செயலாளராக சேது அவர்களும் கௌரவ தலைவராக விஜய் சிம்மன் அவர்களும் சூரியகுமார் அவர்கள் பொருளாளராகவும் சுசீந்தர் அவர்கள் பொதுச் செயலாளராகவும் சோசியல் மீடியா பொறுப்பாளராக சரத் கோகுல் அவர்களும் துணைத் தலைவராக சரவண பிரசாத் அவர்களும் மாநில செயலாளர் சுந்தர் அவர்களும் சென்னை மாவட்ட தலைவராக கிருஷ்ணன் அவர்களும் திருவள்ளூர் மாவட்ட தலைவராக பார்த்திபன் அவர்களும் பதவியேற்றுக் கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் இளங்கோ யாதவ் அவர்கள் கூறும்போது, இந்த ஆலோசனைக் கூட்டமானது இளைஞர்களை ஒன்றிணைத்து அவர்களுக்கு பொறுப்புகளை வழங்கியும் சங்கத்தின் அடுத்த கட்ட நகர்வு குறித்து பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. மேலும் தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு உடனடியாக நடத்தப்பட வேண்டும். குறிப்பாக வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் சாதிவாரி கணக்கெடுப்பிற்கான சட்டமன்றத்தில் ஒருமனதாக தீர்மானம் கொண்டு வர வேண்டும். அதற்குரிய நிதியினை தமிழக அரசு ஒதுக்கீடு செய்ய வேண்டும். சமூக நீதி என்று பேசக்கூடிய தமிழக முதல்வர் மற்ற மாநிலமான ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வருவதாகவும், ஆனால் தமிழக அரசு மத்திய அரசின் மீது பழி போடுவது ஏற்புடையதல்ல. எனவே சாதிவாரி கணக்கெடுப்பினை உடனே நடத்தப்பட வேண்டும். அனைவருக்கும் சமமான சமூக நீதி வழங்கிட முதல்வர் முன்வர வேண்டும் என தெரிவித்தார்.
வந்து தினேஷ் யாதவ், தேசிய பிற்படுத்தப்பட்ட சங்கத்தினுடைய தேசிய தலைவர். இந்த பிற்படுத்தப்பட்ட சங்கத்தினுடைய நோக்கம் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான நலனுக்கான அமைப்பு. இது வந்து தேசிய அளவில் இயங்கக்கூடிய அமைப்பு. அந்த அமைப்பினுடைய மாநில தலைவராக இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். குறிப்பா இன்றைக்கு வந்து தேசிய பிற்படுத்தப்பட்ட சங்கத்தினுடைய மாநில இளைஞரணி தலைவர் திரு ரூபன் அவர்களையும் இளைஞரணி தலைவராகவும் தேசிய பிற்படுத்தப்பட்ட சங்கத்தினுடைய தேசிய இளைஞரணி செயலரும் தமிழ்நாட்டினுடைய இளைஞரணி பொறுப்பாளராக திரு அரவிந்த் யாதவ் அவர்களை நியமனம் செய்துள்ளேன். அவங்களுடைய தலைமையில இன்னைக்கு வந்து இந்த இளைஞரணி நிர்வாகி கூட்டம் நடைபெறுகிறது. அதில் நான் கலந்திருக்கிறேன். இந்த அமைப்பினுடைய தீர்மானங்கள் என்பது பொழுது மிக தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் மும்மொழி கொள்கையை தமிழக அரசு அமுல்படுத்த வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் சார்பாக தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக புதிய புதிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தேசிய பிற்படுத்தப்பட்டோர் சங்கம் வலியுறுத்துகிறது. அதே போல தமிழகத்திலே அறுவ பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மக்களிடம் நலனுக்காக அறுபத்தி ஒன்பது கல்வி வேலைவாய்ப்பில் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை சட்டப்பூர்வமாக கிடைக்கிற தமிழகத்தில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று தேசிய பிற்படுத்தப்பட்ட சங்கம் இன்னும் பல்வேறு ஆஹ் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த அரசியல் கட்சிகள் அனைத்தும் வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் தமிழகத்தில் உள்ள திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை மௌனம் சாதித்து வருகிறது. இந்த பிரச்சனையிலே மௌனம் சாதித்து வருகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை தேசிய பிற்படுத்தப்பட்ட சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. வருகிற சட்டமன்ற கூட்டத்தொடரில் உண்மையிலேயே தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதி கொள்கையில் அக்கறை இருக்குமானால் மத்திய அரசை நோக்கி கை நீட்டாமல் தம் ஆந்திரா, தெலுங்கானாவை போல, பீகாரை போல தமிழகத்திலே ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த கோரிக்கையை வலியுறுத்துகின்ற வகையிலே சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி பட்ஜெட் கூட்டத்தில் அதற்கான நிதியை ஒதுக்க வேண்டும் என்று தேசிய பிற்படுத்தப்பட்ட சங்கம் கேட்டுக்கொள்கிறது. அதே போல வருகிற ஜூன் ஜூலை மாதம் ஜூன் மாதத்தில் ஜூலை இறுதி முதல் வாரத்தில் தேசிய பிற்படுத்தப்பட்ட சங்கத்தின் சார்பில் பிற்படுத்தப்பட்டோர் நல மாநாடு நடத்துவது என்ற தீர்மானம் நிறைவேற்ற உள்ளோம். அந்த மாநாட்டில் மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்தா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியுள்ளார்.
இந்த நிகழ்வில் நூற்றுக்கும் மேற்பட்ட சங்கத்தின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.